ஜூன் ஆறு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனாட்சியுடைய மொபைலுக்கு ரம்யா ஒரு ஃபோட்டோவை அனுப்பி இதில் இருக்கிற டேப்லெட்டை வாங்கிட்டு வந்து தீபாவுக்கு கொடுங்க, சீக்கிரமாகவே அவளுடைய கைவலி எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே மீனாட்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்க தீபா மேல வச்சிருக்கிற பாசத்தை பார்த்தா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இந்த மாதிரி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்களும் தீபாவும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறீங்க அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. சரிங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கிருந்து போறாங்க. அத்தை, அந்த ரம்யா வந்து ரொம்ப நல்ல பொண்ணுத்த, தீபா மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறா. தீபாவுடைய கைவலி சரியாகிறதுக்கு டேப்லெட் எல்லாம் வந்து என்னென்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறா. இதை நம்ம தீபாவுக்கு வாங்கி கொடுத்தா சீக்கிரமாவே நம்ம தீபா குணமாயிருவா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் மீனாட்சி. எதுக்கும் நம்ம கார்த்திகிட்ட இந்த டேப்லெட் எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு அபிராமி வந்து சொல்றாங்க. என்னத்த, நம்ம தீபாவுக்கு அம்மு ஹெல்ப் பண்ணியிருக்கிறா, அதை போய் நம்ம சந்தேகப்பட்டா நல்லாவா இருக்கும்? நம்மளை விட தீபா மேல அம்மு தான் அவ்வளோ பாசமா இருக்கிறா. அப்படி இருக்கும்போது எப்படிதான் தப்பாகும்? நம்ம கார்த்திக் கிட்டலாம் சொல்ல வேண்டாம், நம்ம வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்லிடுறாங்க. சரி, நீ போய் வாங்கிட்டு வந்து தீபாவுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியும் அங்கிருந்து போயிடுறாங்க. நமக்கு பிடிச்ச கார்த்திக்கோட ஃபர்ஸ்ட் டைமா வெளியே கிளம்பி போறோம். அதனால நம்ம எப்படியெல்லாம் வந்து ரெடி ஆனா கார்த்திக் வந்து நம்மளை பார்த்து மயங்குவாரு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸையுமே வச்சு வச்சு பார்க்குறாங்க. கடைசியா ஒரு ரிச்சான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போடுறாங்க. அதுக்கு மேட்சிங்கான ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அழகா தேவதை மாதிரி ரெடி ஆகுறாங்க ரம்யா. கண்டிப்பா இந்த ட்ரெஸ்ல பார்த்தா கார்த்திக் வந்து நம்மள்ட்ட நெருக்கமா பழகி பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப வந்து அல்ப ஆசைப்பட்டுட்டு கார்த்திக் கம்பெனிக்கு கிளம்பி வர்றாங்க. கார்த்தியும் பெங்களூருக்கு ரம்யா கூட பிஸ்னஸ் விஷயமா போறத தீபா கிட்ட சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, எனக்கு இப்ப கை வேற சரியில்லை, இந்த டைம்ல நீங்க வெளியே போறீங்கன்னு சொல்றீங்க, அதுவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா, திடீர்னு சொல்றீங்க? இல்லைங்க, எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நீங்க என்னைய விட்டுட்டு தனியெல்லாம் போகக்கூடாது, வேணும்னா நானும் கூட வர்றேன் அப்படின்னு தீபா வந்து சொல்றாங்க. என்னங்க, உங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம இருக்குது, இந்த நிலைமையில நீங்க எப்படி என்னோட வருவீங்க? நான் போறது பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக, இதுல எப்படி நான் உங்களை கூட்டிட்டு போறது அப்படின்னு கார்த்திக் வந்து மறுக்கிறாங்க. தீபா வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க. நீங்க போகணும்னா நானும் கூட வந்தா மட்டும்தான் நீங்க போகணும், இல்லைன்னா போகக்கூடாது, அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸா இருந்தாலும் சரி அப்படின்னு தீபா வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப அபிராமி வர்றாங்க.
என்னப்பா நீ பேசுறது எதுவுமே சரியில்லை. தீபா இந்த நிலைமையில இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, நீ இப்போதைக்கு இங்கேருந்து போகக்கூடாது. தீபாவை கொலை பண்ணுறதுக்காக என்னென்னலாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நீயே பார்க்குறல்ல. நீ இல்லாத நேரத்தில் தீபாவுக்கு ஏதாவது நடந்தால் நம்ம என்னப்பா பண்ணுறது? நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவுடைய கம்பெனிக்கு வந்துட்டு, இல்லைங்க நான் உங்கள் கூட வந்து பெங்களூருக்குலாம் வர முடியாது, என்னோட ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் ரம்யா கேட்குறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, என்னோட ஒய்ஃபுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இந்த நிலமையில அவங்கள தனியாக விட்டுட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ண வச்சாடுறாங்க கார்த்திக்.